என்ன சொல்ற?
விடுவதில்லை.
நீ சொல்ற ஏன்டா சொல்ற உனக்கு மதி கிடையாதான்னு கேக்குறான்.
எனக்கு
கேக்குறா
அவ கேட்கலன்னா கூட இவனே சொல்லுவான்.
ஆமா,
அவதான் நோ நோண்டி கேட்டுங்கிறாள.
நீலி, நீலினா என்ன தெரியுமா?
ம், என்னங்க சொல்லுங்க.
நீலினா என்ன?
நீ என்ன எங்க வீட்டுக்கு பக்கத்துல முளைஞ்சிங்குது?
நீலி என்றால் அடிப்பதற்கு முன்பே ஐயோ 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 என்று அழுவாள்.
ஆ ஆமா, ஆ அப்படி சொல்றியா?
நீலி வேஷம். ஆஹ் அது ஒரு அது கர்ணமோட்டத்தில் சொல்லுவோம். அதுல நேரம் இல்லை.
ஆ
கர்ணமோட்டத்தில் இது நீலி
என்னை பார்த்து நீ என்று உரைக்கின்றாயா?
சுருக்கமாக அறுப்பேன் உன்னுடைய தாலியை.
அதெல்லாம் உன்னால முடியவே முடியாது. நீ கேட்கறதுக்கும் பதில் சொல்ல முடியாதுடா.
நானா தூக்கு மாட்டி சாவு.
இப்ப நீ ஏன் சாவலன்னு கேக்குறாப்ல.
நீ சொல்ற அவன் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒண்ணு அப்படியே தூக்கு மாட்டி சாவலாமான்னு இருக்குதுன்றேன்.
ஆனா அந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு அந்த மூடி எடுக்காதண்ணா, தூக்கு மாட்டெல்லாம் செத்துட்டு போற, அப்புறம் மூணு நானா பாத்துக்க முடியும்.
சம்மந்தமாக்கிற ஆளவன்.
உன் கணவன் எங்கே என்று சொல்லிவிட்டால் உன் உடல் புண்ணாகாது, இல்லை உன் உடல் புண்ணாக்கி விடுவேன்.
சொல்ல முடியாது.
விடுவதில்லை.
ஐயோ வேலே முருகா, போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திரடா மனிதா.
போனது போகட்டும் இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
போனது போகட்டும், இனியாகிலும் பூச்சியாய்
மனிதா ஆ
நொந்திடும் எந்தனை பாதம் செய்யாதே. அண்டதுரு மட்டும் அண்டதுரு மட்டும் அகந்தை இருக்கிறாதே.
போனது போகட்டும் இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ் மனிதா.
அந்நியரே மாதரே அகற்றியும் வரையா, அந்நியரே மாதரே அகற்றியும் வரையாதே ஐயா அபயது ஐயா அபயது
ஆ
ஓய்,
ஐயா
புண்ணியர் என பெயர் போற்றி புகழ்ந்திடு போற்றி புகழ்ந்திடு நலமாய்
போனது போகட்டும் இனியாகிலும் நீ.
மனிதரடா மனிதா.
எங்க கணவன்?
ஆ
ஒரு மனிதன்
ஆரம்பத்துல என்ன கேட்டேன்?
பண்ணாலே
கணவன் எங்கே? அதுக்கு மட்டும் தானே சொன்னேன். சொல்லிடு, கூட சொல்லிடு, அதிக மாட்டேன் சொல்லிவிடு. கணவன் எங்கே?
ஐயா ஐயோ இந்த பக்கம் தான் கர கர கரன்னு.
ராவணேஸ்வரா,
எங்க?
ராவணேஸ்வரா, என் கணவன் எங்க போயிருக்காருன்னு சொல்லணும், அதுதானே உனக்கு.
அவ்வளவுதான்,
அதனால வர்ற விபரீதம் எல்லாம் உனக்கு தான்.
நான் பாத்துக்கிறேன், சொல்றேன். கேளு.
ராவணேஸ்வரா, டே நரிப்பல்லா, எங்க கணவர் எங்க போயிருக்காரு தெரியுமா?
ஆ அங்க ஆ
அந்த இமாச்சலம் சென்று ஆதி சிவனை கோரி நீதியாய் தவம் இருக்க போயிருக்கின்றார்.
ஏய் ஆமா, ஆம்பளை தான் வீட்டுல நாங்க போடுவோம். ஆம்பளை தான் வாலி பண்ணிட்டு விட்டுட்டா அவன் எங்க தெரியுமா போயிடா தெரியுமாங்க?
விளக்கமா சொல்றாப்ல அவரு. ஆம்பளை இல்லாத வீட்டுல தான் போவாராம் அவரு.
அவரு
ஆமா, ஏன்னா வீரத்தை காமிக்கிறதுக்கு. ஆம்பளை இருந்தா தூக்கு போட்டு போயிருப்பாங்கல்ல.
அது என்ன? ஐயா இங்க கறி வாங்க சனாமா அப்ப கூட பத்து மண்டி தின்றாமா இவன்.
என்ன தெரிவித்தால்
அவன்
ராவணேஸ்வரா, அந்த சிவனிடத்திலே இமாச்சலம் சென்று தவத்தை அரிய பெரிய தவத்தை சென்று வரத்தை பெற போயிருக்கின்றார்.
என்ன? குரங்கானது எங்கே சென்றிருக்கின்றதா?
ஆ குமாசனம்
குமாசரம்.
இமாச்சலம்.
இமாச்சலமா?
என்னுடைய ஐயர் அந்த ஈசனிடம் சென்று வரவாங்க போய்தான்.
ஆ ஆ ஒரு கேவலம் போறீங்க.
குரங்குக்கு பூஜை செய்ய தெரியுமா?
ஆ அது எப்படி தெரியும்?
மலர்களை தூவி அர்ச்சனை செய்ய தெரியுமா?
இல்ல தேங்காய் தான் உடைக்க தெரியுமா?
உனக்கு தெரியுமா? இல்ல குரங்கு கைய ஒரு பூமாலை கொடுத்தா என்ன பண்ணும்?
பிச்சு போற.
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஆக்ரோஷம் பத்துக்கிறேன் பழுது.
அப்படி என்னை போல் மனதை ஒரு நிலைப்படுத்தினால் அல்லவோ அந்த ஐயனை காண முடியும்.
ஆ ஆமா ஆமாங்க.
குரங்கு மனசு ஒரு நிலைப்படுத்த முடியுமா?
அது என்ன குழந்தை என்னங்க பண்ணா?
கிளைக்கு கிளை தாவக்கூடிய வானரால் தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்த முடியுமா?
ஆ ஆ என்ன நீங்க அதெல்லாம் முடியாதுங்க. என்ன ஒன்னா குரங்கு பொண்டாட்டியாங்க.
உன் தம்பி.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஏங்க அதான் அதான் அதான்.
என்ன என்ன
ஏங்க அந்த குரங்கு குரங்கு பொண்டாட்டியாங்க.
அது எனக்கு தெரியும். அதுக்கு ஒரு செகண்ட் தம்பி வச்சுக்கோ.
அந்த கூந்தல சூத்துல வந்து அடிக்குதுங்க. எனக்கு வர்ற ஒரு ஆக்ரோஷம் அந்த கூந்தல கடற்கரை மென்னு துணு பாக்குறேன்.
உனக்கு வர ஒரு ஆபரேஷனா?
ஆக்ரோஷனுங்க.
வந்த வேகத்தில் அவளுடைய அழகை மறந்து விட்டேனே.
அந்த முடிய கட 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 மறந்துட்டீங்க. நான் பார்த்த உடனே அந்த கூந்தல
தேன் மாதிரி இனிக்குதுடா அவன் நடந்த இடமே.
நிறைய இடத்துல வாய வச்சிருப்பான் பழுகுது.
வா நோ நோ அண்ணா, ஏன் இல்லண்ணா இப்ப அந்த அம்மா கூந்தலை பத்தி பேசுறிய, இலங்கையில் இருக்கிற இதோ நம்ம எஜமா இருக்கிறாரு, அவங்க மனைவி இருக்கிறாங்க மண்டோதரி, அவங்க கூந்தலை விடுவா, இந்த அம்மா கூந்தல்
மண்ணத்து நக்கி தேன் மாதிரி. ஆ ஆமா ஆ ஆமா.
ஆஹ்
பெருசா இருக்குதா?
நீங்க உங்க மனைவி சும்மா சொல்லக்கூடாது.
போறேன் கொஞ்சம் பெருசா இருக்கு போத.
அந்த மூணாவது மாடியில அந்த களிமண்ணை போட்டு கசிக்கிட்டு நிப்பாங்க.
நல்லா என்ன பண்ண?
இல்லைங்க, ஏன்னா ஷாம்பெல்லாம் பண்ண முடி கொண்டு அம்மா கசிக்கிட்டு நிப்பாங்க.
பெருமையா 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 பெருமையா.
ஐயோ கசிக்கிட்டு அந்த மாடி மேல நிப்பாங்க. தலையை பிச்சு போடுவாங்க. அந்த தாலி கீழே முடி தொங்காது, தாலிக்கு மேலதான் இருக்கு அந்த முடி. அது வேற ஒரு ஈர்க்குழி ஒண்ணு எடுத்துக்கோ.
பூனையை நான் மடியிலேயே கட்டிக்கிறேன்.
வேற யாருமே தேவையில்லை உனக்கு.
தேவையில்லை, ஒரு ஆள் போதும். மூளை நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, வாலிதான் தேவை.
ம் ஆ
புறப்பட்டு வா.
ராவணேஸ்வரா, அங்கு போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை
போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும்.
போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும். அந்த மதி கெட்டவர்கள்
போனால் கெடுதி நேரும், வேண்டாம் சொல்லை கேளும்.
ராவணேஸ்வரா, அங்க போனா ஆபத்து உனக்கு தான் நேரும்.
எனக்கு முதலே தெரிவித்து விட்டேன் நீலு என்று.
யாரு? ஆமா.
எவ்வளவு சாமர்த்தியமாக அங்கு நான் சென்றால் அவங்க கணவனுக்கு ஆபத்து இல்லையா, எனக்கு ஆபத்தா?
ஆ ஆ ஒண்ணுக்கு ஆபத்தா
என்னுடைய வீரம் அவளுக்கு தெரியாதல்லவா?
அதுங்க பொம்பளை அதுக்கு தெரியுமா?
ஓர் நேரத்தில் இந்த ராவணேஸ்வரன் திக்விஜயம் வருகின்றேன்.
ஆஹா.
அந்த சமயத்தில் என்னுடைய தயாராக விளங்கக்கூடிய குபேரன் புஷ்ப விமானத்திற்கு வலம் வருகின்றான்.
ஆமா,
ஆமாம்
தாய் குபேந்திரா, புஷ்ப விமானத்தை கொடு என்று கேட்டு கொடுக்க மரத்தால் அடி அடி
என்ன அடிவார் நீ?
அவனடா. அப்படி அடித்ததோ புஷ்ப விமானத்தை அங்கேயே விட்டுவிட்டு புறமுதுகு காட்டி ஓடிவிட்டான். அன்று முதல் இன்று வரை இந்த ராவணேஸ்வரன் புஷ்ப விமானத்திலே ஏறி பறந்தேனானால் தேவர் மூவர் யாவரும் கை கட்டி வாய் பொத்தி எனக்கு அடக்கமாக பதில் உரைப்பார்கள்.
ஆ ஆ தெரிஞ்சுக்கிட்டியா?
தேவர் மூவர் கேவலம் பால் முளைத்த பூச்சி எனக்கு எதிரியா புறப்பட்டு வா.
ஆ அதானே
ராவணேஸ்வரா, இந்த உலகத்திலே அவருக்கு நிகரான பலம் படைத்தவர் யாருமே கிடையாது. அங்க போனா நீதான் அழிந்து போவ. சொல்றதை கேளு.
ஏய், சொல்லிட்டியா? உன் வேலை முடிந்தது, புறப்பட்டு வா.
மட்டும் கிடையாது. ஒரு பிஸ்கட் எடுத்து தண்ணியில் நினைச்சு சாப்பிட்டு வர வளரும் போற அது மாதிரி உன் வீட்டுக்காரன் காலி ஆக போறான். அவன் காலி ஆக போறான். அது உண்மை, சத்தியமா சொல்றேன். ஏய், உன்னை என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஆமா ஆமா,
அவன் தப்பிச்சு எங்களுக்கு தெரியாத வந்துட்டான்னு வச்சுக்க.
சரி.
இந்த மாமா வந்து போனான்னு சொல்லு.
யார் யார் நீ எனக்கு மாமனா?
அவன் கண்டு கல்யாணம் பண்ணாம அவனை பார்த்து நான் நான் கல்யாணம் பண்ணிருப்பேன். உன் முடிய பார்க்கும் போது எனக்கு கடற்கரை மென்னு தின்னுலான்னு பாக்குறேன். பேசி அவனு விட்டுறான். அதான்
தம்பி, அங்க போனாதான் தெரியும் யாரு உத வாங்குறதுன்னு.
ஏய், அது தார காலையில அறக்க போற தாலி நீ.
ஆமா தாரு
உன் புருஷன் காலி அங்க காலையில அறக்க போற தாலி. இந்த மாமன் தான் உனக்கு ஜோடி வச்சா பறந்து.
ஏண்டா தம்பி? அம்மா, உலகாலும் தயாபரி தாயி.
நம்ம ஊர் சொந்த ஊர் என்னடாண்ணா? முருகர் நம்ம ஊர் சொந்த ஊர் என்ன? சச்சிவாகன்னு கேள்விப்பட்டேன்.
அப்பா,
ஓ
எங்க எங்க அண்ணங்காரன்
சத்திவாகம் சத்திவாகத்துல ஒரு பொண்டாட்டி தாமரை பாக்கம்.
ஆ ஆ அதுல முதல்ல ஒரே ஒரு அட்ரஸ். ஏன்னா எதுக்குமே உதவாத கேஸ் ஆகி போச்சே.
ஆமா,
எதனா ஒரு வீட்டு அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் குத்திங்கன்னா புண்ணியமா போடும் உங்களுக்கு.
அப்படி இல்லப்பா,
நம்ம வீட்டு தாலி அறக்குனே இருக்கிறாங்க.
வெட்டியார் ரெண்டு மாசம் சத்திவாகத்துல இருக்கான், அடுத்த ரெண்டு மாசம் தாமரை பாக்கம், அடுத்த ரெண்டு மாசம் சிதம்பரம் திருச்சி ஒரு கிராமத்துல இருக்கான்.
ஓ ஆ ஆ லீவ் போட்டு விடுவாரு.
ஹலோ, I love you.
ஏண்டா
வச்சா
லவ் யூவா?
போயிட்டு வா.
இப்ப கூட ஒண்ணும் கிடையாது. உன் உதட்டு தந்து என் உதட்டுல வச்சு உண்மை உண்மை முட்டா கொடுத்து வச்சுக்க.
காரணம்
ஏண்டா உன் பல்ல பார்த்தாலே யாரும் கிட்ட வர மாட்டாங்க. போயிட்டு வா, போய் உத வாங்கிக்கணும் வா போ.
வரட்டா ஓரம் எக்ஸ்கூஸ் மீ.
என்னது
என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உனக்கு வீட்டுக்காரன் என்ன?
ஆஹா ஆ
ஆனா அப்படி வந்து மீறி கீறி வந்துட்டான்னு வச்சுக்க, என்ன பறி பறி பண்ற? என்ன
உன்னை பார்த்து பயப்படல, உன் பல்ல பார்த்து தான் பயப்படுறேன் நான்.
என்னை கட்டி பிடிச்சி நீ உம்மா கொண்டா, உம்மா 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 உம்மா.
பாத்தியா என்ன சத்தம் கேக்குதுன்னு? உம்மா கொடுக்க வந்தா என்ன ஆகணும் தெரியுதாடா கண்ணு?
அம்மா, அவன் சங்கு ஊதுறாமா?
ஏத்திடுவாங்க உன்னை ஆம்புலன்ஸ்ல.
சத்தியமா ஆம்பளை
ஓ போடு.
எனக்கு யாரும் கிடையாது, இவனுக்கு தாம்மா எனக்கு. ஐயோ.
அம்மா, உலகாலும் தயாபரி தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரனோ தோல் தினவெடுத்து செல்கின்றான். எனக்கோ மனம் பதைப்பதைக்கின்றதே, என்ன நடக்குமோ என்று தெரியவில்லை.